Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நம்ம முட்டை சாப்பாடு எப்படி தாளிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து புது சாப்பாடு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சும் நீங்கள் தாளிக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் காலையில் செஞ்ச சாதம் மீதி ஆயிருச்சு, நைட்டு யாருமே சாப்பிட மாட்டாங்க இந்த குளிர் நேரத்தில். அப்போ என்ன பண்ணலாம், பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ருசியாக முட்டை போட்டு தாளித்து கொடுத்துர்லாம். அப்போ சாப்பாடும் தீந்துடும், குழந்தைகளும் சாப்பிட்ருவாங்க. எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாமா? வாங்க. உங்களுக்கு சாப்பாடு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவைப்படுதோ அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு வதக்குங்க. 2 பச்சை மிளகாய், சாப்பாடு கம்மியாக தான் இருக்குது, நம்ம காரத்துக்கு கேட்க நான் 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், காரம் கம்மியாக வேணும்னு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு 3 பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி தட்டியிருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். போட்டு அதையும் வதக்கிடலாம். இதுலேயே வந்து கரம் மசாலா பொடி, அப்படி இல்லைன்னா அந்த பட்டை கிராம்பு போட்டு சாப்பாடு, இந்த முட்டை சாப்பாடு தாளிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நான் வந்து அது போடல. உங்களுக்கு அந்த கரம் மசாலா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி எல்லாமே நல்லா கலர் மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. அந்த பச்சை வாசம் போய் ஸ்மெல் கொஞ்சம் நல்லா வந்துட்டுருக்கு. இந்த பச்சை வாசம் போய் அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் வரும்போது இந்த ஒரு தக்காளியை, ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளி கட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து எங்கள் வீட்டில் இருந்த ஒரு செடியில் விளைஞ்ச தக்காளி, சரிங்களா? அந்த வீடியோ போட்டிருக்கும்போது நான் சொல்லியிருப்பேன், இந்த தக்காளி செடியில் தக்காளியே வரமாட்டேங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணி சொல்லியிருப்பேன். அது பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ அந்த ஒரு தக்காளி, நம்ம வீட்டில் விளைஞ்ச தக்காளியும் ஒன்று கட் பண்ணி நான் போட்டுக்கிறேன். போட்டு அதையும் நல்லா அப்படியே பரட்டி விடுவோம். தக்காளி ஒன்று போதும், ரொம்ப போட்டோம்னா அது வந்து தக்காளி சாப்பாடு மாதிரி ஆயிடும். அதனால் ஒரே ஒரு தக்காளி, தேவைக்கேற்ப உப்பு போட்டு வதக்கி விடலாம். இது கூட கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளியெல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் அந்த தோலெல்லாம் உறிஞ்சி வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ நான் வந்து ஒரு 4 முட்டையை உடச்சி ஊற்றுறேன். இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிருக்கிறோம். அதை வந்து அப்படியே கொஞ்சம் உடச்சி கலக்கி விடுவோம் அப்படியே. அப்போ தான் சாப்பாடு போட்டு பெரட்ட முடியும். அப்படியே போட்டு பொரியல் மாதிரி முக்கால்வாசி வேகட்டும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் இப்படி ஊற்றி சாதம் பெரட்டி விடுறது பிடிக்கும். ஒருத்தர் வந்து தனியாக ஊற்றி அதை வந்து அப்படியே சாப்பாட்டில் போட்டு இப்படி போட்டு பெரட்டிட்டு கடைசியாக சாப்பாட்லேயும் போடுவாங்க. எப்படி வேணால் நம்ம பண்ணிக்கலாம். நான் வந்து இப்படி பண்ணிகிட்ருக்கிறேன் இன்றைக்கி. இது கூட நான் ஒரு 2 சீரகம் போட்டுக்கிறேன். இன்னொன்று பெப்பர் பொடி போட்டுக்கிறேன். நீங்கள் போடணும்னா போடலாம், இல்லைனாலும் வேண்டியதில்லை. அது வந்து உங்களுடைய ஆப்ஷன் தான். இப்போ இதில் வந்து முட்டை வெங்காயம் எல்லாம் போட்டு கலந்து இப்போ ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம இதில் சாப்பாட்டை காலைல செஞ்ச சாப்பாட்டை எடுத்து போடலாம். ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச சாப்பாட்டையும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நான் இதில் வந்து இதை போடுறேன். அப்படியே உடச்சி விட்டு போடுங்க. பார்ப்போம் சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பத்தலைன்னா எனக்கு கொஞ்சம் சாப்பாடு எடுத்து போட்டுக்கலாம்.
இப்படி கிண்டி விட வேண்டியது தான். இப்போ வந்து முட்டை போட்டு தாளித்த சாதம். அந்த காலையில் இருந்த சாப்பாட்டை வீண் பண்ணாமல் யாரும் சாப்பிட மாட்டாங்களே அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், முட்டை போட்டு சாப்பாடு தாளிச்சிருக்கோம். நீங்கள் புதுசாக செஞ்ச சாப்பாட்லேயும் ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச சாப்பாட்லேயுமே நீங்கள் முட்டை சாதம் தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இறக்கிக்கலாம். சாப்பாடு இப்போ முட்டை சாப்பாடு தாளிச்சாச்சு. சரிங்களா? முட்டை சாப்பாடு தாளிச்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், குழந்தை எல்லாமே விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்படி Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.